இப்போ இது இந்த உடல் நலத்தை எப்படி பாதிப்பு உடல் நலத்திற்கு எப்படி பாதிப்பை உண்டாக்கும்?
உடல் நலம் சொல்லும்போது குழந்தைங்களுக்கு இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து நான் சொன்ன மாதிரி எகிரி எகிரி குதிச்சு விளையாடிட்டு இருக்கணும்.
குறிப்பாக கு- குழந்தைங்களுக்கு.
பட் அவன் அதே பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ அதனால என்ன ஆகுது? ஃபிசிக்கலி பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து he is getting ஒரு செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரே இடத்துல உட்காந்துட்டு எப்போ பார்த்தாலும் he is sitting. And நிறைய பேருக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து அந்த சாப்பிட வைக்கிறதுல வந்து ஒரு ஒரு ஆர்வம் இருக்கும். கிராண்ட் parents வந்து they want their kids to keep on eating. This child is sitting and eating all the time and he is not you know doing any physical activity, எதுவுமே இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா he starts putting on weight. And இப்போ ஒபிசிட்டி அப்படின்ற ஓவர் வெயிட் அண்ட் ஒபிசிட்டி அப்படின்றது it's a major major problem. இப்போல்லாம் வந்து under weight children are really malnourished. Under weight, under நியூட்ரிஷனால malnourished children are very very less now, because everybody எங்கேயுமே வந்து சாப்பாட்டுக்கு தட்டுப்பாடு இல்லை. எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க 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 அளவுக்கு மீறி சாப்பாடு சாப்பிட்றாங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த குழந்தைங்களோட நம்ம சாப்பிட்றது வந்து நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் ஆஃப் எனர்ஜி தேவை. Whatever intake of energy is should be equal to expenditure of energy. But intake of எனர்ஜிக்கு போயிட்டே இருக்குது. They are sitting at home not doing any physical activity, and so obesity இருக்குது. அண்ட் கண்ணு பார்வை ரிலேட்டடான நிறைய இஷ்யூஸ் வந்துட்டு இருக்குது. அண்ட்
எந்த மாதிரியான தாக்கத்தை உண்டாக்கும் கண்களுக்கு, குறிப்பாக கண் கண்களுக்கு?
இப்போ வந்து ரிஃப்ராக்டரி எரர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஷார்ட் சைட்டட்னஸ் ரொம்ப காமன் இன் children. ஸோ முன்னாலெல்லாம் வந்து ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஒரு பையனுக்கு மட்டும்தான், ஒரு கிளாஸ் ரூம்லேயே ஒரு பையனுக்கு மட்டும்தான் க கண்ணாடி போட்டிருப்பான். அவனை போட்டு எல்லாரும் சோடா புட்டி அப்படி இப்படின்லாம் இது பண்ணுவாங்க. இப்போ அப்படி இல்லை, it is become common. If you look at any class photograph எடுத்து பார்த்தீங்கன்னா there are at least ஒரு ஃபிஃப்டி children இருக்க கிளாஸில் ஒரு at least twelve to fifteen children are having glasses, wearing glasses. So that is one thing. Of course அதுக்கப்புறம் சைக்கலாஜிக்கல், நம்ம சொன்ன மாதிரி இமோஷனல் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அண்ட் இன்னொன்று வந்து mobile ஃபோன்ஸ் ஓவராக பார்க்கறதுனால அது அது எர்கோனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எர்கோனாமிக்ஸ்னால் நம்ம எப்படி உட்காந்துருக்குறோம், நம்மளோட போஸ்டர் என்ன. இப்போ இந்த leg should be ninety degrees, hand should be, இந்த elbow should be ninety degrees, you to back should be resting. இப்போ கால் வந்து கீழே ரெஸ்ட்டாக இருக்கணும். நம்ம கம்ப்யூட்டர்லேயோ லேப்டாப்லேயோ ஃபோன்லேயோ நம்ம ஏதாவது வேலை பண்ணிட்டு இருக்கும்போது, so if you don't do that, you are going to have all sorts of joint issues, orthopedic issues. அதே மாதிரி mobile பார்த்துட்டு இருக்கும்போது you should keep your hey neck straight and look at the phone. இப்படி டில்ட் பண்ணி பாருங்கன்னு பார்த்தீங்கன்னா then it will put a lot of strain on your neck. And ஏன்னா நம்ம நம்ம தலை வந்து you know it it's it even though it look small, it's a very heavy thing. So ஸோ அதனால என்ன ஆகும்னா neck strain and spinal cord, I mean spinal vertebral column issues அதெல்லாம் வெரி காமன்லி வருது. யா.
இப்போ இதை தவிர்த்து இப்போ இந்த தூக்கமின்மை, அதாவது தூக்கத்தை கூட அஃபெக்ட் பண்ண சொல்கிறாங்க.
ம் டெஃபினெட்லி ஸ்லீப் ஸ்லீப் ஹைஜீன் அப்படின்னு சொல்லும்போது அந்த சவுண்ட் ஸ்லீப் வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகுது because of over over use of screen time and they are not able to what you call அந்த டைம் கரெக்டாக தூங்குறது இல்லை. தூங்கும்போது கூட because of this excessive screen time usage is connected to poor quality of sleep. அதனால என்ன ஆகுதுன்னா they're not able to, அவங்களுக்கு அட்டென்ஷன் ஸ்பேன் இல்லை, அவங்களுக்கு ஸ்கூலில் வந்து poor academic performance is going to be affected. So one is leading to the other. So definitely அந்த ஸ்லீப் குவாலிட்டி வந்து it's missing.
இப்போ இப்போ குழந்தைகள், அ, சராசரி குழந்தைகள் எவ்வளவு மணி நேரம் தூங்க, அவங்களுடைய தூக்க நேரம் எவ்வளவு இருக்க வேண்டும்?
ம் பர்டிகுலர்லி ஒரு இப்போ ஒரு it depends on the age first of all. ஒரு அப் டு ஒன் இயர் வரைக்கும் எடுத்துக்கிட்டு எடுத்துட்டிங்கன்னா டெஃபினெட்லி வந்து twelve hours to twenty hours per day sleep. It depends on, அது அவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்கும். எந்த ஒரு குழந்தைக்கும் நம்ம வந்து பர்டிகுலர்லி இத்தனை ஹவர் கண்டிப்பாக தூங்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. But individual to individual variations இருக்கும். But definitely twelve to twenty hours for a new born baby to till say one year. After one year வந்து that baby has to sleep at least you know ஒரு twelve to fifteen hours or ten to fifteen hours in day தூங்கணும். For a child, older children or school going age குரூப்பில் பார்த்தீங்கன்னா they have to sleep at least for eight to nine hours in a day. அந்த நைட்டில் வந்து eight to nine hours sleep is is a must. கண்டிப்பாக வேணும்.
இப்போ குழந்தைகளுக்கு இந்த நல்ல ஒரு தகவலை பகிர்ந்து கொண்டீர்கள், அ, குழந்தைகளுடைய தற்போதைய நிலவரத்தை பற்றி.
ம்
இப்போது இது ஆம், இப்போ இந்த விஷயத்தில் இப்போ நிறைய children, இது இது வந்து ஒரு பெரிய ஒரு காமன் இஷ்யூவாக காணப்படுகிறது.
ம்
எல்லா எல்லா வீட்லையும் இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. இப்போ ஆஸ் அ பேரண்ட் ஒரு குழந்தைக்கு எப்படி எந்த வகையில் பேரண்ட் வந்து ஹெல்ப் பண்ணி இவங்களை பார்த்து க- பாதுகாக்கணும் இந்த இது போன்ற அடிக்ட் அடிக்ஷன்லேருந்து?
யா, ஸோ இதில் என்னென்னா இப்போது first of all as a parent வந்து நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணணும் எந்த ஏஜு இல்லை எவ்வளோ நம்ம வந்து ஒரு ஸ்க்ரீன் டைமுக்கு வந்து லிமிட்ஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இப்போது நீங்கள் கோவிட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வித்தவுட் டிஜிட்டல் சப்போர்ட் நம்மளால் இருந்திருக்க முடியாது. நம்ம லைஃப்பை வந்து நம்ம கண்டினியூ பண்ணியிருக்க முடியாது. Because for online கிளாஸஸாக இருந்தாலும் சரி, ஃபார் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லோரும் வீட்டுக்குள்ளாலே இருந்தோம் to get the information and so it was very useful. அந்த அந்த நம்ம கரெக்டான யூசேஜ் வரும்போது அந்த அந்த டிஜிட்டல் Media and digital gadgets வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடியும் அவ்வளோதான், அதுக்கப்புறம் கூட நம்ம இப்போ ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணுறோம். ஈவன் நைட்டில் வந்து விளக்கு பற்ற வைக்கிறது பதிலாக நம்ம வந்து டார்ச் ஏற்றுறோம். ஓகே, ஃபோ அதுவும் ஃபோனு, பேங்க்கு கூட ஃபோனாக மாறிடுச்சு. வந்து it's become like a library. நமக்கு புக்ஸாக இருந்தாலும் ஜேர்னல்ஸாக இருந்தாலும் நமக்கு ஃபோன் தான். பேங்க்கு ஃபோனில் இருக்குது, டார்ச் ஃபோனில் இருக்குது. Okay, apart from being a phone எல்லாமே அதுதான் இருக்குது.
Entertainment.
என்டர்டெயின்மெண்ட்டு, சினிமாலேருந்து whatever it is, everything is become our phone now. So அந்த மாதிரி இருக்கும்போது we are we can put it to a good use. ஆனால் ஓவர் யூஸ் பண்ணும்போது நம்ம டெஃபினெட்லி வந்து it will it is going to harm us. So parents வந்து they should know அவங்க குழந்தைக்கு எப்போ டிஜிட்டல் யூஸ் தேவைப்படுது, அது தேவைப்படும் போது அதை வந்து அந்த குழந்தையோட டெவலப்மெண்ட்டுக்கும் அவங்க நன்மைக்கும் அதை எப்படி அவங்க யூஸ் பண்ணணும், அது யூஸ் ப பண்ணுறது வந்து ஒரு லிமிட்டை தாண்டுது அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அண்ட் எவ்வளோ அலோவ் பண்ணுறது. Okay, so first of all age wise பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு வரைக்கும் ஒரு குழந்தைக்கு no digital, there should not be any digital exposure. எவ்வளோ தான் இருந்தாலும், எவ்வளோ தான் அந்த குழந்தை ஃபோன் எல்லாம் நான் சொன்ன மாதிரி ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சாலும் டூ இயர்ஸ் வரைக்கும் no T V, no phone, no laptop, nothing. So that is called screen time. So zero screen time கொடுக்கணும். Two years to five years வந்து this is as per the Indian Academy of பீடியாட்ரிக்ஸோட guidelines நான் சொல்லிட்டு இருக்கிறது. Two years to five years வந்து one hour per day is allowed. And school going கிட்ஸுக்கு வந்து maximum two hours per day. Maybe ஹாலிடேஸில் வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ். இப்போ ஒரு மூவி பார்த்தாலே வந்து two and half to three hours ஆகிடும். ஓகே, ஸோ screetime சொல்லும்போது ஃபோன் மட்டும் இல்லை, it should be the T V, laptop எல்லாமே சேர்த்து தான் we are talking about screen time. And now screen டைம்னா we are saying we are allowing this much time அப்படின்னு சொல்லும்போது the parents have to be with them, co viewing சொல்லுவோம். So the parents have to watch what their kids are viewing. There you know till adolescent, till they become adults, அவங்களுக்கு வந்து அவங்களுக்குன்னு தனிப்பட்ட or private space is not advisable, especially for younger children. And they have to know, the parents have to know what their children are watching. Preferably they should also be sitting and watching with them. அவங்க கூட இருந்து அவங்க என்ன பார்க்குறாங்க, என்ன ப்ரோக்ராம் பார்க்குறாங்க, அதெல்லாம் அவங்க கூட இருந்து பார்க்கும்போது It also அந்த டைம் வந்து இன்னொரு ஆஃப் ஷூட் ஆர் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, அந்த parents கூட the ti the child is also enjoying something. அந்த family டைமில் வந்து அதுவும் சேர்ந்துருது. அண்ட் ஆல்சோ அந்த parents வந்து they should younger age குரூப்பில் ஒரு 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 video ஏதோ ப்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த வீடியோவில் வர அந்த காட்சிகளை பற்றி அந்த parents வந்து அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இருக்கணும். இது ஏன் அப்படியாச்சு, இது ஏன் அப்படி பண்ணா, அந்த பூனை ஏன் அந்த எலியை பிடிக்க போச்சு, அப்படி அது எப்படி எஸ்கேப் ஆச்சு, அதெல்லாம் வந்து அவங்க கேட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த குழந்தைக்கு வந்து அந்த அட் the same time அந்த ஒரு video பார்த்துட்டு இருக்குன்னா ஒரு குழந்தை ஒரு screen time ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் அங்கேயே நின்று போயிடுது. ஏன்னா அந்த குழந்தை சுயமாக சிந்திச்சு யோசித்து ஒரு பார்க்குறதுக்குள்ள அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரல. ஏன்னா அது அடுத்த காட்சிகள் அடுத்த காட்சிகள் அந்த இமேஜஸ் போயிட்டே இருக்கனால அந்த குழந்தைக்கு வந்து திங்க் பண்ணி பார்க்குறது அந்த பிரெயினுக்கு வந்து அந்த அந்த திங்கிங் எக்ஸசைஸே இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னா தட் அந்த பீரியட் வந்து அந்த it's a lost period, lost opportunity for the child to no for the child's brain to develop. அந்த அந்த ஸ்டிமுலஸ் வந்து வேறு ஆக்டிவிட்டீஸில் வர வேண்டிய டைம் வந்து இதில் போயிடுது.
இதனால எதுவும் அ அதாவது இந்த மெ மென்டல் டெவலப்மெண்ட் எதுவும் அஃபெக்ட் ஆகும்?
ஆ டெஃபினெட்லி டெஃபினெட்லி வந்து இப்போது அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த screen time is directly related to dev language development. அந்த குழந்தையோட லாங்குவேஜ் வந்து டெவலப்மெண்ட் இல்லை, ப்ரொனவுன்சேஷனில் ப்ராப்ளம் வருது, அண்ட் சோஷியலைசேஷன் பேசுகிறதுலெல்லாம் வந்து ப்ராப்ளம் வருது. நான் சொன்ன மாதிரி ஃபைன் மோட்டர் ஸ்கில்ஸ் அஃபெக்ட் ஆகுது. ஸோ அது அது எல்லாமே வந்து இதனால் வருது. ஸோ அந்த parents கூட இருந்து பேசும்போது they can they should be interacting. அவங்க அந்த குழந்தை பார்க்கும்போதெல்லாம் அவங்க கொஸ்டின் கேட்கணும். They have to get themselves involved in that whatever program that child is வாட்சிங். ஸோ அது it's very it's important. And cut off, strict cut off வச்சுக்கணும். அண்ட் இப்போது digital vacation or digital holiday அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? பர்டிகுலர் டேஸ் இவ்வளோ நாள் நம்ம யாருமே வந்து வீட்டில் டிவிஸ் எல்லாம் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடணும், ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, no watching anything on phone unless it's an emergency or phone calls அந்த மாதிரி. So that is called digital vacation. அந்த and use that to spend family time together. Go for outings, encourage no playing outdoors most of the time. சம்மர்னா கூட you send them for outdoor activity. And when they are doing something on the screen அப்படின்னா அந்த அவங்க ஏதாவது whether they are using their skills to you know to make write some literature or poetry அந்த மாதிரி, then you should encourage them. Apart from that, get them to play outdoors, sit together when you are uh, and discuss certain things. சாப்பாடு meal time is you know during Covid பார்த்தீங்கன்னா You யூடியூப்லலாம் வீடியோஸ் பார்த்துட்டு all the children were happily enjoying cooking. That is a good thing about about digital wellbeing. But at the same time பார்த்தீங்கன்னா டிவி பார்த்துட்டே whole family will be no eating. So meals, சாப்பாடு சாப்பிட்ற டைமில் ஸ்ட்ரிக்ட்லி ஃபார் எனி சைல்டு, அந்த குழந்தை, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அதை கொடுத்தா தான் சார் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. That is wrong. Even if the child eats lesser quantity or doesn't eat anything, that is a wrong habit, because அந்த குழந்தை வந்து அந்த சாப்பாடோட அந்த டேஸ்ட், அந்த ஸ்மெல், அந்த அந்த டெக்ஸ்சர் ஆஃப் the food, அதில் ஃபோக்கஸ் பண்ணாமல் child is only eating because okay, இது சாப்பிட்டா தான் இவங்க இது கொடுக்குறாங்க, அதனால நான் இது சா இதை அதை பார்த்தா பார்த்துட்டு இருந்தேன்னா நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன் அப்படின்ட்டு. So the baby or child should develop interest in the food which is cooked at home. அதனால தான் I tell parents, even cooking பண்ணும்போதும் you involve your child. If it's an older child, cutting vegetables எல்லாம் let your child make it. If it's an younger child, போயிட்டு ஒரு உருளைக்கிழங்கு கொண்டு போய் கழுவி கழுவி எடுத்து வர்றது, ஸோ that they know அந்த டேப்பை திருப்புறது, சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது, they will learn those things. அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா கிடைக்காது. So food should be with family, with without any screen in the background. பேக்ரவுண்ட்னா other thing, that is other thing. இப்போ சில வீட்டிலலாம் ஈவன் ப்ரேயர் டைம் எல்லாம் பண்ணும்போது கூட பேக்ரவுண்டில் டிவி ஓடிட்டே இருக்கும், அதில் சீரியலோ ஏதோ போயிட்டுருக்கும். Even that is not acceptable. Even if the child is not watching, பேக்ரவுண்டில் வந்து no, there should not be anything on. So background activity should be reduced. So that that is one more thing.
இப்போது இந்த திரை நேரம், அதாவது screen time, இந்த children's எப்படி இதை கையாளணும், எப்படி மேனேஜ் பண்ணணும், உங்களுடைய அறிவு அறிவுரை என்ன?
ம் ஸோ பேசிக்கலி வந்து I think அந்த it's all in the parents' hand, okay? அந்த parents வந்து ரோல் மாடல்ஸாக இருக்கணும், ஓகே? இப்போ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது என் பையன் ரொம்ப ஓவராக குண்டாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. நான் வந்து அவனை மட்டும் நீ இது சாப்பிடாத, நீ மட்டும் ஃப்ரைடு சிக்கன் சாப்பிடாத, நீ ஓடிட்டு வா காலைல எழும்பி, that will not work. We have to be role models. The adults in the house should be role model. நீங்கள் அவனுக்கு ஆர் உங்கள் பசங்களுக்கு you are going to keep limitation அப்படின்னு சொல்லும்போது, you also have to follow it, okay? So if the parents are going to uh, watch T V and everything till late in the night, the ch- children also will be watching something uh, late in the night because they think that that is acceptable. And when you are not following it, you cannot, you are obviously not going to tell your children, நீ ராத்திரி எல்லாம் பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு. So if parents are role models and if parents follow what they are going to advise their children, then things will be easy. And obviously children also know that it is wrong. It is only in our hands that we have to create opportunities. அவங்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி, ஓகே, இது வந்து இந்த நேரம் நீ இங்கே போ, இந்த விளையாட்டு, இந்த இந்த கேம்ஸ் விளையாடலாம், நானும் வரேன், வெளியில் போகலாம், we'll go for a walk, we'll go for a drive, or we'll go to this person's house. So அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து they should be taught to involve themselves outside of the digital world. Okay, so that is in in the parents' hands. And friends அவங்க, so also monitoring what they're doing, friends friends கூட என்ன பண்ணுறாங்க, என்ன சேட்டிங் நடக்குது, all those things have to be monitored and making sure, and you have to teach them, see, this is wrong, this is right, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, so you should be careful அப்படின்ட்டு.
இப்போ இதுலேருந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா, இப்போது அதாவது அடிஷ்னலாக அடிஷ்னலாக ஏதாவது அவங்க ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
லைக் பாடுறது கூட ஒரு ஸ்கில். ஸோ அந்த மாதிரி இப்போ நிறைய பேர் மியூசிக் கிளாஸ் போகிறாங்க, Art class போகிறாங்க.
எஸ். Correct. கரெக்ட். எல்லா ஆமாம்.
இதெல்லாம் கூட ஒரு ஒரு நல்ல
because அந்த குழந்தைங்களுக்கு வந்து they they are bursting with energy, and அந்த அந்த எனர்ஜிக்கு வந்து நம்ம சரியாக சேனலைஸ் பண்ணி அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஸ்கூலில் கூட அவ்வளோதான். ஒன்லி அகாடமிக்ஸ் மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் ஃபோக்க you should encourage children who are in art, ஆர்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸ்.
ஸ்போர்ட்ஸ்.
நிறைய ஸ்கூல்ஸுக்கு இப்போது they're doing it, which is very good. நிறைய ஸ்கூல்ஸில் வந்து இதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, which is fine. So அதனால் ஈவன் அட் ஹோம் ஆல்சோ அந்த அந்த மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுற ஒரு ப்ரெஷர் இருக்குது. ஸோ அதனால் children are always with their books and with their laptops, and obviously you know they are not going to be the, the same. They are growing and they are going to explore, experiment, and uh, அவங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு வெறும் கேட்ஜெட்ஸ் தான் கிடையாதுன்னா they're going to start experimenting with their gadgets. அதில் எதோ they will start playing or getting you know getting into cyber crimes. They can be அவங்களே வந்து க்ரைம் கிரிமினல்ஸாக மாற சான்ஸ் இருக்குது, ஆர் கிரிமினல்ஸ்னால அவங்க வந்து அஃபெக்ட் ஆகவும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால we have to create that opportunity for them to come out of it. And also most children will understand. அவங்க நம்ம பேரண்ட்ஸாக இருந்து நம்ம வந்து ஒரு ஒரு போலீஸ்மேன் மாதிரி அவங்க பின்னாடி இருக்கணுன்ட்டு இல்லை. அந்த குழந்தைக்கிட்ட நம்ம பேசுனா கூட, or even if they if it has to be taken to a counsellor அப்படின்னா கூட, ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த கவுன்சிலர் கிட்ட பேசினாலே the kids will understand. இல்லை, then after sometime they realise, oh, இது it's not very difficult for us to live without the without the gadgets. அதான் அந்த family டிஜிட்டல் வெக்கேஷன் அப்படின்னு சொல்லும்போது, then they will realise that, okay, without phone எல்லாம் கூட நான் without looking at the laptops we can no we can enjoy life அப்படின்றது they need to know. And create opportunities for socialization, families, cousins எல்லாம் யாருக்கும் தெரியவே தெரியாது. இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு வந்து அவங்க சொந்தக்காரங்க யார் அப்படின்றது, அவங்க பேர் ஒன்றும் they don't know. And we have to make sure that we give them that opportunities and visit places, take them to friends' house, அந்த மாதிரி இன்வைட் பீப்புள் அந்த மாதிரி. So we need to give that opportunity to them. So one more thing என்னென்னா, I wanted to Share some phone numbers. இப்போ there are children, there might be children or parents are struggling with இந்த சைபர் கிரைம் க்ரைம்னாலேயோ இல்லை அடிக்ஷன்னாலேயோ, you know children are having suicidal tendencies, depression, emotional problem, they're not able to concentrate, or they're not able to perform well in school, ஸ்கூலுக்கு போகிறதுக்கே இஷ்டம் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் சுச்சுவேஷன்ஸ் வரும்போது definitely you should take help immediately. And there are various counsellors available, adolescent medicine specialist இருக்காங்க. They can, so adolescent medicine doctors கிட்ட போயிட்டு they can take, or pediatrician கிட்ட they can take a help of the pediatrician and and tell them either whether we have to be alarmed, because the parents should know when they should be alarmed. If a child has stopped going to school, he does not enjoy school, or she uh, has problems at school, not performing well, நல்லா படிச்சுட்டு இருந்த பொண்ணு சடனாக ப படிக்கிறது கம்மியாயிடுச்சு, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது they all need help. Or they are aloof, ரொம்ப ஐசோலேட்டட் ஆயிடுறா, or she's you know some depression related issues இருக்கிற மாதிரி இருக்குது, டவுட் இருக்குது, they're not able to concentrate, or ரொம்ப அக்ரெசிவாக ரொம்ப வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க, ஆர் சில டைமில் what they do, they're you know அவங்களோட ரூமில் போய் லாக் பண்ணிக்கிறாங்க வீட் and parents don't know what is happening there. So அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்குன்னா immediately they have to take help, and pediatricians or adolescent medicine specialist or or child psychiatrist யாரையாவது மீட் பண்ணி as a first step they can go and take help. And there are lot of numbers, child helpline numbers இருக்குது, mental national mental health numbers இருக்குது. There are different you know numbers which they can phone பண்ணி, ஃபோனில் Tele MANAS அப்படின்ட்டு ஒரு ஒரு கவர்மெண்ட்டோட ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. So they can call those numbers and and take their help also. So அந்த நம்பர்ஸ் எல்லாம் I can share it with you, you can put it during your telecast வந்து நீங்கள் அதை போடலாம், அது அந்த நம்பர்ஸ் எல்லாம் போடலாம். Thank you to you.
Doctor Femin, இவ்வளவு நேரம் எங்களுடைய ஸ்டுடியோவுக்கு வருகை தந்து சிறந்த கருத்துக்களை நேயர்களுக்கு அஹ், எடுத்துரைத்தீர்கள். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை கேட்கிற ஒவ்வொருவரும் இதன் மூலமாக பயனடைந்திருப்பார்கள், பயனடை பயனடைவார்கள் என்று நம்புகிறோம். உங்களுடைய நேரத்திற்கு, உங்களுடைய ஆலோசனைக்கு நிலையத்தின் சார்பில் உங்களுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன்.
Thank you sir. Thank you FEBA Radio. Thank you.
நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை வருகின்ற வாரத்திற்கு ஒளிபரப்புவோம். கேட்க தவறாதீர்கள். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் மட்டும் கேட்பதுமன்றி உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் திரையில் காணும் தொலைபேசி எண்ணிற்கு எஸ்எம்எஸ் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் கருத்துக்கள் எங்கள் நிகழ்ச்சியின் தரத்தை உயர்த்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.